பொய்யர்கள் தங்களை எவ்வளவு பொய் பேசி கொண்டு வந்தாலும் அவர்களினுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய வேலை நமக்கு இருக்கு. உங்களுக்கு ரோஷம் இருந்தால், உங்களுக்கு உண்மையாகவே சூடு சுரணை இருக்குமானால் இந்த கேள்விகளுக்கு நான் தார்மீக பதிலை எதிர்பார்க்கிறேன். தமிழ்ல எத்தனை வரி வடிவங்கள் இருக்கு? 131 இருந்த வரி வடிவத்தை 123ஆக குறைத்தது தந்தை பெரியார். சனாதானம் உயர்ந்திருந்த, சனாதானம் கோலுச்சிருந்த, ஒருபோதும் கோயிலுக்குள் இன்னொரு சாதியை சார்ந்தவன், இன்னொரு சமூகத்தை சார்ந்தவன் உள்ளே சென்று வழிபட முடியாது என்ற நிலை இருந்த போது தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும், அனைத்து சாதியரும் அர்ச்சகராக வேண்டும் என்று குரலை எழுப்பியது தந்தை பெரியாரின் குரலா, மாப்போசியின் குரலா? நீங்கள் யாரை முன்னத்தியராக கொண்டிருக்கிறீர்களோ அந்த ம.பொ.சி அவர்களினுடைய எனது போராட்டமே அதற்கு சாட்சியமா இருக்கு. ஒரு மொழியை ஒரு டூலா சொன்ன தந்தை பெரியார் ஏன் ஒரு மொழியை எதிர்க்க வேண்டும்? இந்த மொழியில எந்த மூட நம்பிக்கையை கொண்டு வந்து நீ சேர்த்தாலும் அது அப்பட்டமா காரி உமிழ்ந்து விடும், எட்டி உதைத்து விடும். இந்த மொழியில் நீ எந்த மூட நம்பிக்கையும் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அதனால் இந்த மொழியை ஆதரிக்கிறேன், இந்தியை எதிர்க்கிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். தமிழை வளர்த்த சான்றோர்கள்னு சொல்றீங்கல்ல, அவங்களும் வாழ்ந்தார்கள் தானே, அவர்களும் இயக்கம் கண்டார்கள் தானே, அவர்களும் இலக்கிய மேடையில் பேசிக் கொண்டிருந்தார்கள் தானே. ஆனால் அவர்கள் செய்யவில்லை, தந்தை பெரியார் தான் செய்தார். 1929கள்ல 50 பைசாக்கு கொண்டு வரார். இதெல்லாம் விட தட்சிண பிரதேச திட்டம்னு ஒண்ணு வந்ததே, நீங்கள் சொன்ன அத்தனை தமிழ் தேசிய முன்னத்தியர்களும் அதற்கு ஆதரவாய் நின்று கொடிபிடித்தார்களே, அந்த தட்சிண பிரதேச திட்டத்தை எதிர்த்தது யார்? குடியரசுன்னு ஒரு பத்திரிகை நடத்தணும், விடுதலைன்னு ஒரு பத்திரிகை நடத்தணும். அதே காலகட்டத்துல திருவிக்க என்ன பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார்.